சித்திரை மாதத்தில் பிறந்த மகர ராசிக்காரர்களின் பலாபலன்கள். சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேல் மே மாதம் பதினாலாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் மேஷ ராசியில் அமர இடம் உண்டு. மகர லக்கணம் அல்லது ராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் நான்காம் இடமான மேஷ ராசியில் உச்சம் பெற்று நிற்பது நல்லது. இந்த அமைப்பால் இவர்களுக்கு வீடு, வாகனம் போன்ற சேர்க்கையும் நல்ல பொருள் சேர்க்கையும் உண்டாகும். சிலருக்கு தந்தையின் ஆதரவும் தந்தை வழி உறவினர்களின் ஆதரவும் அதிகம் ஏற்படும். கல்வியிலும் இவர்கள் கெட்டிக்காரர்களாக திகழ்வார்கள். மேஷ சூரியனுடன் சுபர்கள் கூடியிருந்தால் இன்னும் விசேஷமான யோக பலன்கள் உண்டாகும். மேஷ சூரியனுடன் பாவிகள் கூடியிருந்தால் இவர்களது வாழ்க்கை மிகுந்த போராட்டம் நிறைந்ததாக அமைந்துவிடும். அடிக்கடி சொத்து தகராறு, தந்தை வழி உறவினர் விரோதம் முதலியவை வந்து சேரும். வைகாசி மாதத்தில் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். வைகாசி மாதம், அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் ரிஷப ராசியில் அமர இடம் உண்டு. மகர லக்கணம் அல்லது ராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் ஐந்தில் நிற்பது நல்லதல்ல. கர்ப்பசேதம், புத்திர விரோதம், வயிற்றுக்கோளாறு, பிதுர் விரோதம், எதிர்பாராத கண்டங்கள் வந்து சேர்தல் போன்ற தீய பலன்கள் உண்டாகும். ரிஷப சூரியனுடன் குரு, சுக்கிரன் போன்ற சுபர்கள் கூடியிருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலன்கள் உண்டாகும். புத்திர விருத்தி, நல்ல தொழில் மேன்மை, தன விருத்தி, பெரிய மனிதர்களது ஆதரவு, பூர்வீக சொத்து சேர்க்கை போன்ற நற்பலன்கள் உண்டாகும். ரிஷப சூரியனுடன் சனி, ராகு போன்ற பாவிகள் கூடியிருந்தால் கர்ப்பசேதமும் தனநாசமும் குடும்பத்தில் குழப்பமும் உண்டாகும். இவரது வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக அமைந்துவிடும். ஆனி மாதம், அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு அவர்களது ஜாதகத்தில் சூரியன் மிதுன ராசியில் இருக்கக்கூடும். மகர லக்கணம் அல்லது மகர ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் ஆறாம் இடமான மிதுனத்தில் இருப்பது நல்லதாகும். சத்ரு ஜெயம், கடன் நிவாரணம், பூர்வீக சொத்து சேர்க்கை, ரோக நிவர்த்தி, தந்தை வழி உறவினர்களால் நன்மை போன்ற சுப பலன்கள் உண்டாகும். மிதுன சூரியனுடன் சுபர்கள் கூடியிருந்தால் இன்னும் விசேஷமான யோக பலன்கள் உண்டாகும். மிதுன சூரியனுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் சத்ரு தொல்லை, கடன் தொல்லை, அதிக பண கஷ்டம் போன்ற தீய பலன்கள் ஏற்படக்கூடும். ஆடி மாதத்தில் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். ஆடி மாதம், அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் கடக ராசியில் அமர இடம் உண்டு. மகர லக்னம் அல்லது மகர ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் ஏழில் இருப்பது நல்லதல்ல.
களத்திர விரோதம், கணவன் மனைவி வாழ்வில் திருப்தி இல்லாத நிலை, திருமணம் தடைப்படுதல், பிதிர் விரோதம், கூட்டு வியாபாரத்தில் நஷ்டம் போன்ற தீய பலன்கள் ஏற்படும். கடக சூரியனுடன் சந்திரன், குரு முதலானோர் கூடியிருந்தால் நல்ல மனைவியும் சிறப்பான மன வாழ்க்கையும் அமையும். இவரது எதிர்காலம் மிக நன்றாக இருக்கும். கடக சூரியனுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் இவரது திருமண வாழ்க்கை மிகவும் மோசமாக இருக்கும். வாழ்வில் நிம்மதி இல்லாத நிலையே ஏற்படும். பண கஷ்டமும் அதிகமாக இருக்கும் என நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவணி மாதம் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். ஆவணி மாதம் அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் சிம்ம ராசியில் அமர இடமுண்டு. மகர லக்கணம் அல்லது மகர ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் எட்டில் ஆட்சியாக இருப்பதால் மத்தியமமான பலன்கள் நடந்தேறும். குடும்பத்தில் வருமானம் வருவதும் செலவாவதுமாகவே இருக்கும். சிம்ம சூரியனுடன் குரு, புதன் முதலானோர் கூடியிருந்தால் அதிக வருமானமும் சொற்ப செலவுகளும் வந்து சேரும். விபத்துக்கள் வந்தாலும் உடனே நிவர்த்தியாகிவிடும். சிம்ம சூரியனுடன் பாவிகள் கூடியிருந்தால் எதிர்பாராத விபத்துகளும் கெண்டாதி பீடைகளும் வந்து சேர இடம் உண்டு. புரட்டாசி மாதம் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். புரட்டாசி மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் கன்னி ராசியில் அமர இடமுண்டு. மகர ராசி அல்லது மகர லக்கினத்துக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியில் சூரியன் இருப்பதால் மத்திம பலன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களால் சில தொல்லைகள் வந்து நிவர்த்தியாகும். சிறு சிறு நோய்களும் விபத்துகளும் வந்து விலகவும் இடமுண்டு. கன்னி சூரியனுடன் புதன், குரு முதலானோர் கூடியிருந்தால் பூர்வீக சொத்து சேர்க்கை, நண்பர்கள் ஆதரவு, வசதி வாய்ப்புகள் பெருகுதல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். கன்னி சூரியனுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் பிதுர் விரோதம், சொத்து தகராறு, வாகன விபத்து போன்ற தீய பலன்கள் ஏற்பட்டுவிடும். ஐப்பசி மாதத்தில் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். ஐப்பசி மாதம் அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் நிற்கும். மகர ராசி அல்லது மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் பத்தில் நீச்சமாக இருப்பது நல்லதல்ல. தொழில் முடக்கம், பண முடக்கம், காரியத்தடை, பூர்வீக சொத்து தகராறு, பிதிர் விரோதம் போன்ற தீய பலன்கள் உண்டாகும். துலாம் சூரியனுடன் சுக்கிரன், குரு முதலானோர் கூடியிருப்பது நல்லதாகும். நல்ல தொழில் மேன்மையும் தன விருத்தியும் வாகன வசதியும் ஏற்படும்.
துலா சூரியனுடன் ராகு கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் தொழிலில் நஷ்டமும் அதிக பண விரயமும் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியில்லாத நிலையும் ஏற்படக்கூடும். கார்த்திகை மாதம் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். கார்த்திகை மாதம் அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியில் அமர இடம் உண்டு. மகர ராசி அல்லது லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியான சூரியன் பதினொன்னில் இருப்பது நல்லதாகும். தொழிலில் ஓரளவு நல்ல லாபமும் பூர்வீக சொத்து சேர்க்கையும் அரசாங்க ஆதரவும் ஏற்படக்கூடும். விருச்சக சூரியனுடன் குரு, புதன், சுக்கிரன் முதலானோர் கூடியிருந்தால் இன்னும் விசேஷமான யோக பலன்கள் உண்டாகும். விருச்சக சூரியனுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் அதிக பண கஷ்டமும் தொழில் முடக்கமும் வியாபாரத்தில் நஷ்டமும் ஏற்படும். மூத்த சகோதர விரோதமும் ஏற்பட்டுவிடும். மார்கழி மாதத்தில் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். மார்கழி மாதம் அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் தனுசு ராசியில் அமர இடம் உண்டு. மகர ராசி அல்லது மகர லக்னத்துக்கு பனிரெண்டாம் இடமான தனுசு ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பது நல்லதல்ல. அரசாங்க விரோதமும் பிதுர் விரோதமும் ஏற்படலாம். தனுசு சூரியனுடன் குரு, சுக்கிரன் முதலானோர் கூடியிருந்தால் தாராளமான வருமானமும் ஆடம்பர செலவுகளும் ஏற்படும். தொழிலில் ஓரளவு முன்னேற்றமும் சொத்து சேர்க்கையும் ஏற்பட இடம் உண்டு. தனுசு சூரியனுடன் பாவிகள் கூடியிருந்தால் குடும்பத்தில் அதிக பண விரயமும் மன கஷ்டமும் உண்டாகும். எந்த காரியமும் தடைப்பட்டு தாமதமாகவே நடைபெறும். தை மாதம் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். தை மாதம் அதாவது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சூரியன் மகர ராசியில் இருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் லக்கண கேந்திரத்தில் இருப்பதால் மத்தியம பலன்கள் உண்டாகும். உடம்பில் சிறு சிறு நோய் தொல்லைகளும் மன உளைச்சலும் வந்து விலகும். பூர்வீக சொத்து விஷயமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். மகர சூரியனுடன் சுக்கிரனும் புதனும் கூடியிருந்தால் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். நல்ல தேக ஆரோக்கியம், மன அமைதி, காரிய வெற்றி, பூர்வீக சொத்து சேர்க்கை, அரசாங்க ஆதரவு போன்ற நற்பலன்கள் உண்டாகும். மகர சூரியனுடன் ராகு, கேது, சந்திரன் போன்ற பாவிகள் கூடியிருந்தால் உடல்நலக் கோளாறு, மனசஞ்சலம், காரிய தடை, சொத்து தகராறு போன்ற தீய பலன்களே ஏற்படும். மாசி மாதத்தில் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். மாசி மாதம் அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல் மார்ச் மாதம் பதிமூணாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சூரியன் கும்பராசியில் இருக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் இரண்டில் இருப்பது நல்லதல்ல.
தனவிரயம், குடும்பத்தில் குழப்பம், மன அமைதியின்மை, சொத்து தகராறு போன்ற தீய பலன்கள் உண்டாகும். கும்ப சூரியனுடன் சுக்கிரன், புதன் போன்ற சுபர்கள் கூடியிருந்தால் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். குடும்ப மேன்மை, தனவிருத்தி, கல்வி மேன்மை, ஞான வழியில் ஈடுபாடு போன்ற சுப பலன்கள் உண்டாகும். கும்ப சூரியனுடன் சுக்கிரன், புதன் போன்ற சுபர்கள் கூடியிருந்தால் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். குடும்ப மேன்மை, தனவிருத்தி, கல்வி மேன்மை, ஞான வழியில் ஈடுபாடு போன்ற சுப பலன்கள் உண்டாகும். கும்ப சூரியனுடன் பாவிகள் கூடியிருந்தால் சத்ரு தொல்லை, அதிக பண விரயம், குடும்பத்தில் சண்டை, சச்சரவு போன்ற தீய பலன்களே நடக்கும். பங்குனி மாதம் பிறந்த மகர ராசியினரின் பலாபலன்கள். பங்குனி மாதம், அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு சூரியன் மீன ராசியில் இருக்கும். மகர ராசி அல்லது லக்னத்துக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் சூரியன் இருப்பதால் மத்தியம பலன்கள் உண்டாகும். நண்பர், சகோதரர் வாயிலாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். ஓரளவு நல்ல மனோதிடமும் காரிய வெற்றியும் ஏற்படக்கூடும். மீன சூரியனுடன் சுக்கிரன், குரு முதலானோர் கூடியிருந்தால் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். நண்பர் ஆதரவு, இளைய சகோதரர்களால் நன்மை, சங்கீதத்தில் தேர்ச்சி, பெரிய மனிதர்களது ஆதரவு போன்ற நற்பலன்கள் உண்டாகும். மீன சூரியனுடன் சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் கூடியிருந்தால் நண்பர் விரோதம், காரிய தடை, மன அமைதியின்மை, அதிக பண விரயம் போன்ற தீய பலன்கள் ஏற்படும்.